வணக்கம். இது என்னென்னா, வீட்டில் வந்து பணம்லாம் வருது, ஆனால் எப்படி போகுதுன்னே தெரியலப்பா. வீண் செலவு தான் வருது, கையில் காசே நிற்க மாட்டேங்குது அன்னிட்டு சொல்லுவேன் பார்த்தீங்களா? அது அதுக்கப்புறம் வந்து காசே வரலப்பா, காசை பார்க்கறது அரிதாக இருக்குப்பா. அந்த மாதிரியான சொல்கிறது வீட்டில் இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் இதை செஞ்சு பாருங்கள். வீட்டுக்கு என்னென்னா கல்லுப்பு, இதுவும் ஒரு சின்ன ஒரு துணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நீ ஒரு சின்ன ஒரு விஷயம், இதில் வந்து நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரணுன்னா இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் ஒரு பெல் பட்டன் அழுத்தி அழுத்தி விட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்க்கலாம். அதனால் அதை செஞ்சிடுங்க. இந்த கல்லுப்பு எடுத்துக்கோங்க, துளசி துளசி எடுத்துக்கோங்க, அஞ்சு மிளகு எடுத்துக்கோங்க, இப்போல்லாம் தூள் மஞ்சள், இது எல்லாமே ஒரு சின்ன ஒரு பை மாதிரி சுருப்பை மாதிரி வச்சுருப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு சின்ன பை ஒன்று ஒன்று தைச்சிக்கோங்க, சின்னதாக ஒரு துணியில் தைச்சிக்கிட்டு கொஞ்சோண்டு கல்லுப்பு அதில் எடுத்து போட்டுடுங்க. ரெண்டு ஒரு கொஞ்சம் துளசி அதில் போட்டுடுங்க, மிளகு போட்டுடுங்க, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுடுங்க. போட்டு இது எல்லாத்தையும் அப்படியே பேக் பண்ணிவிடுங்க. பேக் பண்ணி நம்ம பூஜை ரூமில் ஒரு பக்கமாக வச்சுடுங்க. ஆனால் அந்த துணி எப்படி இருக்கணும்னா, அந்த ஒயிட் துணியாக இருந்தால் கூட அதில் மஞ்சள் போட்டு தண்ணியில் க நனைச்சி அந்த மஞ்சள் துணியாக ஆக்கிடுங்க. அதை அதை ஆக்கி அதை தச்சிடுங்க. அப்படி தச்சிட்டிங்கன்னா அதை எடுத்து பூஜை ரூமில் வச்சுடுங்க. வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பணம் எ வரு எப்படி வருதுன்னே தெரியாது, கடன் இருக்காது, கடனும் அடைஞ்சிரும். எப்படி அடையுதுன்னே தெரியாது உங்களுக்கு. காசு வந்து கண்டிப்பாக காசு இதை வச்சு தான் நீங்கள் பாருங்கள். வச்ச பின்னாடி அதுவும் கூட கொஞ்சம் ப நம்ம ஏற்கனவே பூஜை ரூமில் பச்சை கற்பூரம் ரெகுலராக வைப்போம் இல்லைங்களா? அதனால் நான் இதை சொல்லலை. நீங்கள் அப்படி இல்லை, நான் அந்த பழக்கம் எனக்கு கிடையாது, பச்சை கற்பூரம் நான் பூஜை ரூமில் வைக்க மாட்டேன்னா இந்த பச்சை கற்பூரத்தை அது கூட சேர்த்துக்கோங்க. அஞ்சு பொருள் ஆகிப்போச்சு. அந்த அது கூட வச்சுட்டு இதை பேக் பண்ணி அங்கே வச்சுங்க. வச்சுட்டு நீங்கள் வச்சுட்டு பாருங்களேன், உங்களுக்கு காசு உங்கள் கையில் தங்குதா, எப்படி வருதுன்றது உங்களுக்கே தெரியும். இதை வச்ச பின்னாடி நீங்கள் சொல்லுங்கள்.
சரிங்களா? அதனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். காசு வரலன்னா நம்ம வீட்லேயே கஷ்டமாக தானே இருக்கும். நம்ம அதை நினை நமக்கு காசு இல்லைன்னாலுமே அதுவே ஒரு நமக்கு எனர்ஜி இருக்காது என்ன இல்லைங்களா? காசு இருந்தால் தான் நமக்கு நம்ம ஒரு தெம்பாகவும் இருப்போம், ஒரு நடமாட்டம் இருக்கும், ஒரு நல்ல ஆரோக்கியமாக இருக்க முடியும் இல்லையா? அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை செய்யுங்க. இது பூஜை ரூமில் மட்டும் வைக்கணும்னு கிடையாது, நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். நீங்கள் வந்து இதை மாதிரி செஞ்சு பர்ஸில் வச்சுக்கோங்க. வெளியே போத்தாந்தான் பர்ஸில் வைங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு காசை வந்து வசியம் பண்ணுறது. இது இது நம்ம வந்து இழுக்கிற சக்தி இதுக்கு இருக்குது. நீங்கள் வெளியே போகிறீங்க வியாபாரம், அப்போ நீங்கள் கண்டிப்பாக இதை எடுத்துகிட்டு போங்க. வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இதை இதை உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அது இல்லைன்னா நீங்கள் யாராண்டியா கடன் கேட்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வா இந்த மாதிரி ஒரு சின்னதாக பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே லக்ஷ்மி கடாட்சம் உள்ள பொருள். அதனால் உங்களுக்கு பைசா வர்றதுக்காக வழி தான் இது. அதனால் நீங்கள் பூஜை ரூமில் மட்டும் வைக்கணும்னு கிடையாது, பீரோவில் வைக்கலாம். உங்களுக்கு இது நீங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். நீங்கள் வெளியே போனீங்கன்னா உங்கள் கையிலேயே வச்சுக்கோங்க, பர்ஸில் வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்பால நீங்கள் பாருங்கள் இதை, இது எப்படி உங்களுக்கு என்ன பலன் கொடுக்குதுன்றதை கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் நீங்கள். சரிங்களா? நான் செஞ்சுருக்கேன், அதை வச்சு நான் சொல்கிறேன் நான். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆ thank you.